Thiruchendur Subramaniya Swami திருக்கோவிலில் பொது தரிசன வரிசையில் சுமார் 6 மணி நேரம் காத்திருந்த பக்தர்கள் அடிப்படை வசதிகளின்றி அவதியடைந்தனர். பக்தர்களை கண்ட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அலட்சியமாக பேசியது தற்போது வைரலாகி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான உலக பிரசித்தி பெற்ற thiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் பல மடங்கு அதிகரித்து வருகிறது. கடந்த சில மாதங்களாக மாலை அணிந்து விரதமிருந்து வரும் பக்தர்கள் கூட்டமும் அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் பொங்கல் தொடர் விடுமுறையின் காரணமாக thiruchendur கோவில் சுற்று பிரகாரத்தில் அதிகாலை 5 மணி முதல் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொது தரிசன வரிசையில் முருகப்பெருமானை தரிசிக்க காத்திருந்தனர். அவர்கள் அனைவரும் மண்டப அறைகளில் அடைக்கப்பட்டு சுமார் 6 மணி நேரத்திற்கும் மேலாக நிற்க வைக்கப்பட்டனர். மண்டப அறைகளில் உண்ண உணவின்றி எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் கைக்குழந்தைகளுடன் வந்திருந்த பக்தர்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். அடைக்கப்பட்ட மண்டப அறைகளிலிருந்து வெளியே செல்ல முடியாமலும் விரைவாக தரிசனத்தை முடிக்க முடியாமலும் இருதலை கொள்ளி போல பக்தர்கள் வேதனையை சந்தித்தனர்.
எத்தனை மணி சின்ன பிள்ளை பூரா கத்துத பாருங்க. சின்ன பிள்ளை பூரா அழுகுது, கத்துத, பசியோட. ஒரு பால் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பால் கூட இல்லை. பிள்ளைய பூரா கத்துது, சின்ன பிள்ளைய பூரா. நாங்களும் மனுஷன் தானே வந்திருக்கோம் சாமி வாங்க. அடைச்சு போட்டு ஏன் கொல்லணும் எங்களை?
எந்த ஊர்?
5 மணிக்கு உள்ள விட்டவங்க. சின்ன குழந்தைகள பால் இல்லாம கூட நிற்குதுங்க. ஒரு பால் கொடுக்குறாங்களா? பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குறாங்களா? ஒன்றும் கிடையாது. பாக்கி மட்டும் பிள்ளைய சேர்த்தா என்ன பண்ணுறது?
இதனிடையே thiruchendur சுப்பிரமணிய சாமி கோயில் கடற்கரை பகுதியில் கடல் அரிப்பினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்வதற்காக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், மாவட்ட SP Albert John மற்றும் அரசு துறை அதிகாரிகள் thiruchendur வருகை தந்தனர். அமைச்சர்கள் விருந்தினர் மாளிகையில் வந்து இறங்கிய போது அமைச்சர் சேகர்பாபு மற்றும் kanimozhiயை பார்த்து பொது தரிசன அறையில் அடைக்கப்பட்டிருந்த பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளையும் வேதனைகளையும் தெரிவித்து கோஷம் எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய
பக்தர்களின் மனக்குமுறலை கண்டுகொள்ளாத அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi யின் காருக்கு அருகே வேகமாக நடந்து வந்து, அதுக்கு என்ன செய்ய முடியும், திருப்பதிக்கு போனால் 24 மணி நேரம் நிற்பான், அது கணக்குல வராது என அதிகாரிகள் புடைசூழ அலட்சியமாக பேசிவிட்டு வேக வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்றது பக்தர்களிடையே அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். அது கணக்குல வராது. திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். அது கணக்குல வராது.
முன்னதாக அமைச்சரை வரவேற்று அழைத்து செல்வதற்காக விருந்தினர் மாளிகைக்கு வெளியே காத்திருந்த மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் பக்தர்களின் வேதனையையும் புலம்பலையும் கண்டும் காணாமல் வேடிக்கை பார்த்து நின்றது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
நாங்களும் மனுஷன் சாப்பிடாம இருந்து பட்டினியா இருக்குது 12 மணி வரைக்கும்.
அதிகாரமிக்க பதவிகளை கையில் வைத்திருக்கக்கூடிய விஐபிகள் ஒருவர் கூட தர்ம தரிசன பக்தர்களின் கோரிக்கைகளை கேட்கக்கூட மனமில்லாமல் ஜடமாக இருந்தது அங்கிருந்த அனைவரையும் வேதனையடைய செய்துள்ளது. திருப்பதியில் நடக்காததா இங்கு நடந்துவிட்டது என்ற தொனியில் அமைச்சர் சேகர்பாபு பக்தர்களை பார்த்து அலட்சியமாக பேசியிருப்பது மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். அது கணக்குல வராது. திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். அது கணக்குல வராது.
தர்ம தரிசனத்துல மக்களை வந்து வேலைக்கு இந்த அரசாங்கம் தண்டிக்குது. விஐபி தரிசனம் செய்து மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. தர்ம தரிசனம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை.